கடல் மட்டத்திலிருந்து பனிரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு அடி உயரத்தில் பனிலிங்கம், சிவன் ருத்ர தாண்டவம் ஆடிய தலம். அமர்நாத் கோவில் பற்றி ஆச்சரியமூட்டும் தகவல்கள்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Jammu காஷ்மீரில் பிரசித்தி பெற்ற பழமையான அமர்நாத் குகை கோவிலுக்கு செல்வதற்கான புனித யாத்திரை இப்போது தொடங்கியுள்ளது. இன்று முதல் ஐம்பத்தி இரண்டு நாட்களுக்கு யாத்திரை நடைபெறும் நிலையில் இங்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. தெற்கு காஷ்மீரில் இமயமலையில் மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது அமர்நாத் குகை கோவில். இங்கு உருவாகும் பனிலிங்கத்தை தரிசிக்க ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அமர்நாத் யாத்திரையை மேற்கொள்கின்றனர். பனிலிங்கம் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை உருவாகி அதன் பின்னர் லிங்கம் உருகி மீண்டும் அது உருப்பெறுகிறது. இந்த கோவில் ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது என புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பார்வதி தேவிக்கு வாழ்வின் ரகசியத்தை சிவபெருமான் கூறியது இந்த குகையில்தான் என புராணங்கள் கூறுகின்றன. இந்த இடம் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்று. சிவபெருமானின் மாமனாரான தக்ஷன் தன் மருமகனான சிவனை அழைக்காமல் ஒரு யாகத்தை நடத்தினார். இதற்கு நியாயம் கேட்டு நின்ற மகள் தாட்சாயினியையும் அவர் மதிக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட தாட்சாயினி யாகம் அழியுமாறு சாபம் கொடுத்துவிட்டு தந்தை தக்ஷன் தந்த உடல் தனக்கு வேண்டாம் என தந்தை நடத்திய யாகத்தில் விழுந்து எரிந்து போகிறாள். இதனால் சிவனால் படைக்கப்பட்ட வீரபத்ரர் அந்த யாகத்தை அழித்தார். மனைவியை இழந்த வருத்தத்தில் தாக்ஷாயினியின் உடலை கையில் ஏந்திய சிவன் கோர தாண்டவம் ஆடினார். சிவனின் ருத்ர தாண்டவத்தை நிறுத்த மகாவிஷ்ணு தன் சக்கராயுதத்தால் தாக்ஷாயினியின் உடலை ஐம்பத்தோரு துண்டுகளாக வெட்டிவிட்டார். சிதறிய தாக்ஷாயினியின் உடல் பகுதிகள் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களாக மாறியது. அதில் தாக்ஷாயினியின் தொண்டை பகுதி விழுந்த இடம்தான் அமர்நாத் குகை கோவில் என்பது புராண வரலாறு. சிவனுக்கு இருக்கும் பல கோவில்களில் அமர்நாத் கோவில் உலக புகழ் பெற்றது. இந்த கோவிலுக்கு செல்லும் பயணம் ஆரம்பமாகும் இடத்திலிருந்து குகைக்கு செல்லும் வரை வழியில் நிறைய நிறுத்தங்கள் உள்ளன. அழிவே இல்லாத சிவபெருமானின் ரகசியங்களை பார்வதி தன்னிடம் கூற வேண்டி வலியுறுத்திய போது இந்த குகையை நோக்கி பயணிக்க சிவபெருமான் முடிவெடுத்தார். குகைக்கு செல்லும் வழியில் அவர் செய்த சில விஷயங்கள் பக்தர்களுக்கு மிக விசேஷமாக இன்றும் இருக்கிறது. இதனால் குகைக்கு செல்லும் பாதையில் உள்ள ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு புராண கதை உள்ளது. புராணப்படி இந்த குகையை அடைய சிவபெருமான் பஹல்காம் பாதையில் பயணித்தாராம். இங்கு பக்தர்கள் பலரும் கால்நடையாக அல்லது குதிரைகளின் உதவியுடன் பனிலிங்கத்தை தரிசிக்க சென்று வருகின்றனர். அதன்படி இன்று சுமார் நான்காயிரத்து அறுநூற்று மூன்று பக்தர்கள் கொண்ட முதல் பயணக்குழு காஷ்மீரில் உள்ள அடிவார முகாம்களுக்கு வந்திருக்கின்றனர். இங்கு சிவனை தரிசித்துவிட்டு திரும்ப ஐந்து நாட்கள் எடுக்கும் என சொல்லப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கும் நிலையில் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அதேபோல சோதனை சாவடிகள் அமைத்து வாகனங்கள் சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றன. இந்த ஆண்டு சுமார் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பக்தர்கள் புனித பயணத்திற்காக முன்பதிவு செய்திருக்கின்றனர். அமர்நாத் குகை கோவிலுக்கு செல்லும் வழியில் பக்தர்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்ய சுமார் நூற்று இருபத்தைந்து சமையல் கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பக்தர்களுக்கு உதவ சுமார் ஆறாயிரம் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அமர்நாத் குகை அமைந்துள்ள பகுதி கடல் மட்டத்திலிருந்து பனிரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு அடி உயரத்தில் அமைந்திருப்பதால் இயல்பாகவே இந்த இடம் கடும் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்படும் இடமாக உள்ளது. எனவே ஆண்டின் குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே இங்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். இன்று தொடங்கும் அமர்நாத் யாத்திரை பயணமானது ஐம்பத்தி இரண்டு நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று நிறைவடைகிறது. மிக ரம்மியமான இந்த திருக்கோவிலில் உள்ள பனிலிங்கத்தை தரிசிக்க பக்தர்கள் பலரும் விருப்பம் காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.